வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான மாலை நேர ஓட்டின் முடிவுகள் தான் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி எபிசோட் வந்து ஓரளவுக்கு நல்லா போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் ஃப்ரீ டாஸ்க் ஃபேமிலியிலேருந்து வராங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் வந்தவங்க உள்ளே விட்டு கதற விட்டுருக்காங்க. பிக் பாஸ் சில வேலைகளை பார்த்து விட்டதாக சொல்கிறாங்க. பிக் பாஸ் அப்படி என்னங்க வேலையை பார்த்து விட்டார் அப்படிங்கிறீங்களா? நிறையா பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபேமிலி ரவுண்ட் வரும்போது ஃபேமிலியில் உள்ளவங்கள்ட்ட சில விஷயங்கள் சொல்லி அனுப்புவாங்க. அவங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்களை அதை சிலர்கிட்ட சொல்லி அவங்கள ட்ரிகர் பண்ணி விடுறது, சிலரை வந்து வம்பழுத்து விடுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் போகும். போன இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது தடவை எல்லாம் வந்தாங்கல்ல கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாமே தொண்ணூறு நாளைக்கு அப்புறம். அப்போ எல்லாருமே வந்து அர்ச்சனாவை குறை சொல்கிற மாதிரியே வந்திருப்பாங்க. அர்ச்சனா செஞ்சது தப்பு, மாயா செஞ்சது தான் கரெக்ட் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜி. அப்போ தான் ஓட்டுகள் அதிகம் விழுவும், மக்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இப்போ ஃபேமிலி டாஸ்க்குள்ளே என்ன நடந்தது எல்லாத்தையும் பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்றீங்க. லைக் கொடுங்க. ஒரு ஒரு லைக் தானே, டக்குன்னு தட்டி விட்டிங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு போகும். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறது தான் கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி, ஃபஸ்ட்டு இடத்துல வந்து ஜாக்லின் தான் இருக்காங்க. ஜாக்லின் பொறுத்த வரைக்கும் இப்போ வாங்கியிருக்க ஓட்டுகள் செதற விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருபது புள்ளி அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் ஓட்டுகளுடைய எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்பது ஓட்டுகள். இதுதான் ஜாக்லினுடைய ஓட்டுகள். ஜாக்லின் இந்த வாரம் ஒரு நல்ல ஓட்டுகள் வாங்கி முன்னேறி மேலே போவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஜாக்லினுடைய வீட்டிலேருந்து எப்போ வரப்போகிறாங்கன்னு தெரியல. பட் ஜாக்லினுடைய கேம் நேற்று வரைக்கும் அதை வந்து நம்ம பெரிய அளவில் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய விஷயமும் காட்டப்படலை. ஏன்னா ஃபேமிலி டாஸ்க் வரும்போது இவங்களுக்கு வந்து பெரிய வேலை இல்லை அப்படின்னு சொல்லலாம். எப்படி இந்த வாரத்துக்கு அப்புறம் தான் ஒருத்தவங்களுடைய கேமோடைய அந்த ப்ரொஜெக்ஷன்லாம் மாற்றப்படும். இதில் ஜாக்லின் ஃபேமிலிலேருந்து வந்து என்ன சொல்கிறாங்க, இவங்க அதை என்ன எ என்னவா எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வச்சு தான் நம்ம அடுத்த வார கேம் எப்படி போகுதுன்னு சொல்லலாம். அதனால் இந்த வாரம் கொஞ்சம் அமைதியாக வெயிட் பண்ணலாம். இன்றைக்கி வந்திருக்கவங்க யாருமே ஜாக்லினை வந்து பெருசாக ரோஸ்ட் பண்ணிடல. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து மஞ்சரி, பதினெட்டு புள்ளி எண்பத்தி நாலு ஓட்டுகளுடைய எண்ணிக்கை முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு ஓட்டுகள். இன்றைக்கி அவங்க ஃபேமிலியிலேருந்து அவங்க பையன், அவங்க அம்மா, அவங்க தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரவங்க இப்படி நிறைய பேர் வந்திருக்கதா வந்திருக்காங்க. நான் அப்பப்போ கொஞ்சம் இடையில பார்த்தேன். என்ன அப்படின்னா கதற விட்டுருக்காங்க. அவன் பையன், மஞ்சரியுடைய பையன் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்கான். சௌந்தர்யா ஒரு எப்படி சொல்கிறது, உனக்கெல்லாம் அறிவே இல்லைன்ட்டான். அது வந்து ராணுவ சொல்லிகிட்டு இருந்துச்சு இல்லை சௌந்தர்யா, இந்த பையன் வந்து அவனுக்கு அறிவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். நல்லா பயங்கர புத்திசாலியாக இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். மஞ்சருடைய அம்மா வந்து ஒரு விஷயம் பார்த்து விட்டாங்க. அதாவது நீங்கள் இந்த வீட்டில் யாருக்காவது குறை இருந்தால் சொல்லலாம் அப்படின்னு சொல்ல மாதிரி பிக் பாஸ் சொன்னதுக்கப்புறம் அவங்க எந்திரிச்சு அருண்கிட்ட வந்து இந்த ப்ரொஜெக்ஷன் ஒரு பிரச்சனை ஒன்று போச்சு இல்லை, அதை பற்றி பேசினாங்க. அது அது ஓகே தான். ஏன்னா அவங்க அவங்க வெளியிலேருந்து பார்த்துருக்காங்க, காயப்பட்டிருக்காங்க அப்படின்னும் பொழுது அதை தெரியப்படுத்துகிற உரிமை அவங்களுக்கு இருக்குது. அதில் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, அவங்களுடைய மைத்துனரா தங்கச்சி வீட்டுக்காரர் ஏஞ்சி சும்மா எல்லாரையும் வெளு வெளுன்னு வெளுத்து விட்டார். ஒன் லைன்லேயே அடித்து காமெடி பண்ணியிருக்காரு. நீ இதுக்கு தான் லாய்க்கு, நீ இதுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு. முக்கியமாக சௌந்தர்யா வந்து பிஆர் தான் அப்படின்ட்டார். நீ வீட்டில் எதுவுமே பண்ணுறதில்ல, உனக்கு எப்படி கைத்தட்டல் வருது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு விட்ட அப்படி. அதுக்கப்புறமேட்டுக்கு விஷாலை வந்து உங்கள் மைண்டில் பூந்து யாரோ உங்களை ஒரு சிறந்த காமெடியன்னு நம்ப வச்சுருக்காங்க, என்டர்டெய்னர்னு. அப்படி எதுவும் நீங்கள் பண்ணலையே சார் அப்படிங்கிற மாதிரிலாம் பிடிச்சி அடித்து விட்டதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்க தங்கச்சி எழுந்துச்சி அருணை வந்து திரும்பவும் அடித்து விட்ருக்காங்க. அந்த பொம்மை டாஸ்கில் ஏதோ அந்த கழுத்தை மஞ்சரி பொம்மையை கழுத்தை பிடிச்சி நெரிப்பார்ல அந்த மாதிரி அருணை வந்து ரொம்ப எல்லாருமே அடிச்சிருக்காங்க. இவங்க ஒய்ஃபு, தீபக்குடைய ஒய்ஃபு, இப்படி நிறைய பேர் வந்து அடித்து விட்ருக்காங்க. அவருக்கு தேவை தான். இப்போ அருண் ஃபேமிலிலேருந்து வருவாங்கள்ல, அவங்க யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதான் முக்கியமான ஒரு ஆள் வரதா சொல்கிறாங்க. போன சீசனில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அவங்க வருவாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி அருணுக்கு வந்து பயங்கர ரோஸ்ட் மஞ்சரி ஃபேமிலிலேருந்து. அடுத்தது ராணவ் முப்பத்தி ஓராயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. நம்ம ஏற்கனவே பேசினது தான். போன வாரம் மூ ரெண்டாவது இடத்துல இருந்தவன் திடீர்னு இந்த வாட்டி மூணாவது இடத்துக்கு எப்படி வந்தான். அதுவும் மஞ்சரி போன வருஷம் கடைசியாக இருந்தாங்க, அவங்களுடைய ஒரு ஒரு எட்டாயிரம் ஓட்டுகள் கம்மியாக வாங்கியிருக்கான் அப்படிங்கிறது. அதான் இந்த ஓட்டுகளை எப்படி நம்ம எடுத்துக்கிறது, கன்சிடர் பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியல. இப்போ எல்லாருமே நாமினேஷனில் வந்தாங்கன்னா அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், பார்க்கலாம். இந்த ஒரு வாரம் மட்டும்தான், அடுத்த வாரத்துலேருந்து எல்லாருமே நாமினேட் பண்ணப்படுவார்கள். அடுத்தது பவித்ரா இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தொரு ஓட்டுகள். பவித்ரா வீட்டிலேருந்து யார் வரப்போகிறா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக இருக்குது. முதல்ல ராணுவ வீட்டிலேருந்து யார் வந்தாலும் இங்கே பிக் பாஸுக்கு கை கட்டி பதில் சொல்லணும். ஏன்னா விஜய் சேதுபதி அந்த கழுவு கழுவி இருக்காங்க அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும். அதனால் சாமி எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு பிக் பாஸ் காலில் விழுவணும். இல்லைன்னா பிக் பாஸ் உள்ளே ஏதாவது வேலையை பார்த்து விட்ருவார், பார்த்துங்க. போன வாட்டி இவங்களுக்கு நடந்தது இல்லை ரவீனாவுக்கு, அந்த மாதிரி. அடுத்தது பவித்ரா. பவித்ரா வந்து ஒரு அவங்க ஃபேமிலிலேருந்து யார் வரப்போகிறா அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியல. பட் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் இருக்காது. அடுத்தது விஜய் விஷால், இன்றைக்கி அவங்க ஃபேமிலி வந்திருக்காங்க. இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. விஜய் விஷால் அவங்க அப்பா வந்தார், பேசலை அப்படி இப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்கிறாங்க. அதை நான் அதிகமாக பார்க்கல. ஏன்னா அவங்க அம்மா வந்தது நிறையா புத்திமதி சொல்லிட்டு போகணுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நல்லா வாழ்ந்தவன் வீணாக போயிட்டா ரொம்ப வருத்தப்படுவோம்ல, அந்த மாதிரி விஷால் வந்து நல்லா ஓட்டிங்கில் ஒரு வெற்றியாளனுக்கான குவாலிட்டியோடு இருந்தவனை இந்த மாதிரி கேவலப்பட்டு நிற்கிறத வந்து அவங்க வீட்டில் உள்ளவங்க நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறது தான். பார்ப்போம். அவங்க அப்பா வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பேசுகிறாரு இல்லையா, மன்னிப்பு கேட்குறாரு. புத்திமதி சொல்லணும் இல்லையா, கரெக்டாக என்ன நடந்துக்கிட்டான் அப்படின்னு பார்ப்போம். அன்சிதா பத்தொம்போதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு ஓட்டுகள்.
அன்சிதா இந்த வாரம் வெளியில் ஏறுறது உறுதி. ஜெஃப்ரியை காப்பாற்றுறதுக்காக அவங்கள அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க மஞ்சரியோடைய ஃபேமிலி வந்து அவங்கள டச் பண்ணியிருக்காங்க அன்சிதாவை. அவங்க சிஸ்டரு யாரோ வந்து நீங்கள் வந்து கேம் முடிஞ்சதுக்கப்புறமும் வன்மத்தை கொண்டு போகிறீங்க, ஒரு வன்ம குரங்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை அன்சிதாவும் ஒத்துருக்கு, ஆமாங்க நான் ஒரு ம வன்ம குரங்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதை மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேட்குறத விட அதை செயல்படுத்துறது பெட்டர் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி ஒம்பது புள்ளி ஒரு பதினெட்டாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த கேமை ஓகே, ஜெஃப்ரிக்கெலாம் இந்த இடம் வந்து நிறைய வாய்ப்புகள் கொடுத்தாச்சு. அவனும் முடிஞ்ச அளவுக்கு நல்ல கேம் விளாண்டுக்கிட்டு தான் இருந்தான். அன்சிதாவா ஜெஃப்ரியான் என்னை பொறுத்த வரைக்கும் அன்சிதா வந்து ஒரு பெரிய அளவில் வந்து எதுவும் க கண்டென்ட் கொடுக்கறதில்ல. அந்த கேமில் ஏதாவது விளாண்டா ஜாக்லின்னு, மஞ்சரி இவங்கள தவிர வேறு யார்ட்டையும் சண்டை போட்டதாக இது இல்லை. ஆனால் ஜெஃப்ரி அப்படி பார்க்குறதில்ல, எல்லார்கிட்டையும் இறங்கி சண்டை போடுற ஒரு ஆள். எல்லார் வயசுலேயும் வந்து ஒரு கண்டென்ட் அவனால் வரணும்னு நினச்சா ஒரு நக்கல் நையாண்டியா இங்கேருந்து இப்படி பேசக்கூடாது, வே அப்படிக்கா நின்று பேசவா அப்படிங்கிற அந்த மாதிரியான ஏதாவது இந்த டாஸ்க்கு முடியலன்னா அந்த சட்டையை கிட்டையெல்லாம் ஏஞ்சல் ட்ரெஸ்ஸில் கைட்டி கொடுத்துட்டு வேறு ஏதாவது கைட்டி தரணுமான்னு கேட்டது. இந்த மாதிரி நக்கல் நையாண்டி பிடிச்சவன் அவன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் டிக்கெட் ஃபினாலேயில் அவன் இருந்தான்னா நிறைய மாற்றங்கள் வரும், அடிதடிகள் வரும் அப்படிங்கிறது தான். அதனால் அன்சிதாவை தான் வெளில அனுப்புவாங்க நான் நம்ப நம்புகிறேன். ஸோ இதுதான் இன்றைய கள நிலவரம் நிலவரம். இந்த மூணு ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காங்க. அதில் அனு அருணனை வந்து ரெண்டு ஃபேமிலி, தீபக் ஃபேமிலியும் மஞ்சரி ஃபேமிலியும் ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க நம்ம இவர் அவர்னா we Vijay Vishal ஃபேமிலிலேருந்து யாரையும் எதுவும் பண்ணிடல அப்படிங்கிறது தான். தொடர்ந்து பார்ப்போம். மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே போல் லைக் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.